இந்த இடம் சிமெண்ட் ரோடு போட்டது. சிமெண்ட் ரோடு போட்டதுனால இங்கே தண்ணி பிரச்சனைலாம் இல்லை, இருந்தாலும் நடந்துடலாம். அது இல்லாத இடத்துல ஃபுல்லாக ஓமுக்கு வர வழியில் இவ்வளோ தண்ணி இருக்குது.
ஓமில் வர வழியில் கடல் மாதிரியா இருக்குது. அன்னிலேருந்து நான் சொல்லின்னு ரோடு போட சொல்லி, ரோடு லைட்டு போட சொல்லி கேட்டுன்னு இருக்கேன், போடல. நானும் விஷாலாண்டையும் சொல்லி பார்த்தேன், இசுபுல்லாண்டையும் சொன்னேன். யாரும் எதுவும் காது கொடுத்துக்கல. குழந்தைங்க வச்சுன்னு இருக்கோம். நான் காப்பகம், இந்த ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகம், அதில் வேறு ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸ் வேறு. கொஞ்சம் பார்த்து கருணை காட்டுங்க இந்த குழந்தைங்களுக்காக. பாருங்க, கடல் மாரியே தேங்கி தண்ணி உள்ளே வர முடியல யாராலையும். இந்த அப்படியே கொஞ்சம் வலிச்சின்னு போட்டேன், வலிச்சின்னு போட்டேன்.
போயிட்டு அதே பாரு.
கட்டி அமுச்சு.
நம்ம தான் தூக்கி போப்பா, நான் நின்றுட்டு போகுது.
ஆ தூக்கிக்கோ.
நான் நீ தூக்கி போப்பா.
எனக்கு நான் உள்ள ஜீன் தூக்கிட்டேன்பா, ரெயின் கோட் தான்.
என்ன பாலே காணோம்.
ஏய் போன் பண்ணாங்கிறான். இப்போ நல்லா போன் போகுது.
போக போக தண்ணி நல்லா இதுவாக போகுது, நிறைய போகுது.
நான் ஸ்டார்டிங்ல என்னது?
அந்த கல் தானா சரியான தண்ணி.
What is this?
சாப்பாடு
இப்போ நடக்கிற எத்து விட இருக்குல்ல.
கால் எத்தக்கூடாது, தேய்க்கணும். அப்படி பண்ண எடுக்காத, இப்படி தள்ளு, கால் தூக்காத. இந்த இடம்லாம் போகும்போது இன்னும் ஆழம் அதிகமாக போயிட்டே இருக்கு.
வீடியோ கூட போய்ங்க. நான் வருவேன்.
அது எம்பி சசிகாந்த் செந்தில் சார் இருக்கார், அவர்கிட்ட ரெக்வஸ்ட் வைக்கிறோம். இது ஃபுல்லாக சேர் இருக்குல்ல, அதில் நடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரோடு இருந்ததுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இது போகிற வழி ஃபுல்லாக இவ்வளோ தண்ணி இருக்குது இந்த லாஸ்ட் வரைக்கும்.
என்ன கால அளவு வச்சு பாருப்பா.
கால் அளவா முட்டி வரைக்கும்.
அதான் தெரியும். அது வாங்க. இப்போ எவ்வளோ? இப்போ எனக்கு கொஞ்சம் மேலே ஏறிச்சு.
அவ்வளோதான், இது உனக்கு முட்டிக்கு மேலே போயிடும் இப்போ.
ஐயோ, அதில் சைக்கிளில் வந்தது செயின் கேண்டிஸ். என் மூஞ்ச காட்டலான்னு பார்த்துட்டீங்க.
அப்பாடா, நடக்க முடியல. எவ்வளோ நேரம் வீடியோ போடுறது.
எவ்வளோ வெயிட்டாக இருக்குது?